இறை இயேசுவின் அன்பு சகோதரமே, மார்ச் மாதம் மூன்றாம் நாள் இன்று புனித கேத்ரின் ட்ரெக்சல் என்பவரை நினைவு கூறுகின்றோம். இவர் ஒரு அமெரிக்க கத்தோலிக்க கன்னியாஸ்திரி, கல்வியாளர் மற்றும் கொடையாளர் ஆவார். இவர் பூர்வீக அமெரிக்கர்கள் மற்றும் ஆப்பிரிக்க அமெரிக்கர்களுக்கு சேவை செய்வதற்காக தனது வாழ்க்கையை அர்ப்பணித்தார். நவம்பர் இருபத்தி ஆறு ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி எட்டு அன்று பென்சில்வேனியாவின் பிலடெல்பியாவில் பிறந்த கேத்ரின் ஒரு பணக்கார வங்கியாளரான பிரான்சிஸ் அந்தோனி ட்ரெக்சல் மற்றும் அவரது மனைவி ஹனா ஆகியோருக்கு மூன்று மகள்களில் இரண்டாவது குழந்தையாக பிறந்தார். ஆயிரத்தி எட்நூத்தி அறுபதில் அவரது தாயார் இறந்த பிறகு கேத்தரின் தந்தை மறுமணம் செய்து கொண்டார். மேலும் குடும்பம் ஆடம்பர வாழ்க்கையை தொடர்ந்தது. இருப்பினும் தொண்டு பணிகளின் போது ஏழைகள் மற்றும் ஓரங்கட்டப்பட்டவர்களுடன் கேத்தரின் அனுபவித்த அனுபவங்கள் ஆழ்ந்த இரக்க உணர்வையும் சேவை செய்ய அழைப்பையும் தூண்டின. ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டில் பூர்வீக அமெரிக்கர்கள் மற்றும் ஆப்பிரிக்க அமெரிக்கர்களுக்கு சேவை செய்வதற்காக நற்கருணை சகோதரிகள் என்ற ஒரு சபையை புனித கேத்தரின் நிறுவினார். அவர் தொடர்ந்து சமூகங்களுக்கு சேவை செய்ய பல பள்ளிகள் மற்றும் பிற நிறுவனங்களை நிறுவுவதில் செலவிட்டார். அவரது பணி அவரை மேற்கு அமெரிக்காவிற்கு அழைத்துச் சென்றது. அங்கு அவர் பூர்வீக அமெரிக்க ஒதுக்கீட்டு பகுதிகளில் பள்ளிகள் மற்றும் பிற நிறுவனங்களை நிறுவினார். மேலும் தெற்கு அமெரிக்காவிற்கு சென்றார். அங்கு அவர் ஆப்பிரிக்க அமெரிக்கர்களுக்கான கல்வி மற்றும் சமத்துவத்தை மேம்படுத்துவதற்காக பணியாற்றினார். இவ்வாறாக ஏழை எளியவர்களுக்கு பணியாற்றிய புனித கேத்தரின் எழுபத்தி ஏழாவது வயதில் மாரடைப்பினால் பாதிக்கப்பட்டார். இருபது வருட வாழ்க்கை ஒரு சிறிய அறைக்குள் முடங்கி போனது. அவர் ஓய்வெடுத்த நாட்களில் ஜெபத்திலும் பிற நற்காரியத்திலும் தன்னை ஈடுபடுத்திக் கொண்டார். பின்பு புனித கேத்ரின் தமது தொண்ணூற்றி ஆறாவது வயதில் மரணமடைந்தார். இவருக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் திருத்தந்தை இரண்டாம் ஜான் பால் அவர்களால் அருளாளர் பட்டமும் இரண்டாயிரம் ஆண்டில் புனிதர் பட்டமும் அருளப்பட்டது. இப்புனிதர் மனிதநேயம், இன நீதிக்கான பாதுகாவலராக திகழ்கிறார். இம்மாபெரும் புனிதரை நினைவு கூறும் நாமும் மனித நேயத்திற்காகவும் இன நீதிக்காகவும் போராடுபவர்களாக இருந்து நாள்தோறும் நன்மை செய்வோம், இறையாசிர் பெறுவோம்.